அவங்க குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிராமணர்கள் வந்து சோழர்கள் காலத்தில் தான் கோயிலில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு பணி,
எந்த கோயிலில் அப்படி பணியமர்த்தப்பட்டாங்க? யார் பணியமர்த்தப்பட்டாரு? அந்த கோயிலுக்கு பேர் இல்லையா? அந்த நபருக்கு பேர் இல்லையா? ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன்னா ஏதாவது ஒரு நியாயமா ஒரு காரணம் இருக்கணும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன்? இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு இன அரிப்பு
சோழர்கள் தான் தமிழை அழித்தார்கள், சோழர்கள் காலத்தில் தான் பறையர் பஞ்சமர் நிலங்களை எடுத்து பிராமணர்களுக்கு தானம் தந்தார்கள் அப்படின்னு வலிமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, ஆதாரங்கள் தான் நாங்கள் கேட்குறோம். குற்றச்சாட்டு எந்த நாய் வேணாலும் சொல்லலாம், நான் கேட்குறது ஆதாரம். Tamil Nadu அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூல் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு கல்வெட்டு கிடைச்சது, மகாதேவர் கோயில் கல்வெட்டு. குந்தவை நாச்சியார் காலகட்டத்தில் உழைக்கும் மக்கள் இருக்க நிலங்களை பிடுங்கி பிராமணருக்கு கொடுத்தாங்கன்னு விளக்கம் எழுதுனானுங்க. ஆனால் அந்த கல்வெட்டுல அப்படி இல்லை. பிராமணரோட நிலத்துல விவசாயிங்க வேலை செய்யற நிலம் போக, பிறர் வேலை செய்யற நிலம் போக, வேலை செய்ய ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலங்களை குந்தவை பிராட்டியார் வாங்கி கோயிலுக்கு கொடுத்தார். பிரம்மதேய கோயில்கள் மட்டுமின்றி வெள்ளான் வகை கோயில்களையும் தேவதானம், திருவிடையாட்டம் ஆகிய கோவில் தானங்களையும் மூலப்பாகுடையார் போன்ற பார்ப்பனர் சபைகளே முன்னர் கட்டுப்படுத்தின. ஆனால் முதலாம் ராஜராஜன் காலம் முதல் கட்டப்பட்ட நகரஞ்சார்ந்த கோயில்களில் பார்ப்பனருக்கு இத்தகைய முற்றுரிமை இல்லைன்னு குறிப்பிடுறாரு. பிராமண சபைகள் கிட்ட இருந்து கோயில் அவங்க விடுவிச்சாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலே பிராமணர்கள் வந்து நிர்வாகம் பண்ணல. விஜயநகர அரசருடைய அரண்மனைக்கு போகணும்னா முழுக்க பிராமணர்கள் உட்காந்துருப்பாங்க, பூந்தே போக முடியாது. இவங்க பிராமண அடிமைகள்ங்கிறது வந்துட்டு ஐரோப்பியா வரைக்கும் தெரியும். கிருஷ்ணதேவரோட பையனை ஒரு பிராமணர் வந்து விஷம் வச்சு கொன்னுடுறாரு. இவர் தான் விஷம் வச்சு கொன்னாரு, அவர் கைது பண்றாரு. கைது பண்ணி சிறையில போடுறாரு, கண்ணை பறிக்கிறாரு. ஆனா அவருக்கு மரண தண்டனை கொடுக்க முடியல. ஏன்னா மரண தண்டனை கொடுத்தா பிரம்மஹஸ்தி தோஷம் வரும்னு உங்களுக்கு பயம். ஆனா சோழர்கள் காலகட்டத்துல, ராஜராஜன் காலகட்டத்துல காந்தலூர் சாலைங்கிற ஒரு இடத்துல ராஜராஜ சோழனுடைய படைகள் வந்து அங்கிருந்த பிராமணர்களை எடுத்து கொண்டாங்க. அப்ப சோழர்கள் பிராமணருக்கு எதிராக பண்ணதெல்லாம் மறைக்கக்கூடியதை ஒரு வேலையாக செய்யக்கூடியவர்கள் இங்க இருக்கக்கூடிய தொல்லியல் துறையினர்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
இல்லை, நீங்கள் வந்து விஜயநகர அரசர்கள் காலத்தில் தான் பிராமணர்களுக்கு இப்படி நடந்தது, தேவதாசி முறை இருந்ததுன்னு சொல்கிறீங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய கல்லூரி அல்லது பள்ளி பாடப்புத்தகங்களை எழுதக்கூடிய அந்த பாடப்புத்தகத்தினுடைய வள்ளுவர் குழுவில் இருக்கிற அந்த வல்லுநர் குழுவில் இருக்கிற திராவிட அல்லது பொது உடைமை சித்தாந்தம் சார்ந்த சில பேராசிரியர்கள் சமீபத்தில் நீங்கள் அரங்க நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, சோழர்கள் தான் தமிழை அழித்தார்கள், சோழர்கள் காலத்தில் தான் பறையர் பஞ்சமர் நிலங்களை எடுத்து பிராமணர்களுக்கு தானம் தந்தார்கள் அப்படின்னு வலிமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, ஆதாரங்கள் தான் நாங்கள் கேட்குறோம். குற்றச்சாட்டு எந்த நாய் வேணாலும் சொல்லலாம், நான் கேட்கறது ஆதாரம். இந்த குற்றச்சாட்டை வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வச்சுட்டு இருக்கானுங்கல்ல, இதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கானுங்க அவனுங்க?
Tamil Nadu அரசினுடைய தொல்லியல் துறை வெளியிட்ட நூல் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு கல்வெட்டு கிடைச்சது, மகாதேவர் கோயில் கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல குந்தவை நாச்சியார் காலகட்டத்தில் உழைக்கும் மக்கள் இருக்க நிலங்களை பிடுங்கி பிராமணருக்கு கொடுத்தாங்கன்னு விளக்கம் எழுதுனானுங்க. ஆனால் அந்த கல்வெட்டுல அப்படி இல்லை. அதுல என்ன இருக்குன்னா, பிராமணரோட நிலத்துல விவசாயிங்க வேலை செய்யற நிலம் போக, பிறர் வேலை செய்யற நிலம் போக, வேலை செய்ய ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலங்களை குந்தவை பிராட்டியார் வாங்கி கோயிலுக்கு கொடுத்தார். பிராமணர்கிட்ட இருக்கிற நிலத்தை குந்தவை பிராட்டியார் வாங்கி கோயிலுக்கு கொடுத்தாரு அப்படின்னு தான் அந்த கல்வெட்டுல இருக்கே தவிர, கோயில் நிலத்தையோ இல்லை பொதுமக்கள் நிலத்தையோ வாங்கி பிராமணருக்கு கொடுத்தாங்கன்னு கல்வெட்டே கிடையாது சோழர் காலகட்டத்தில். அப்போ நீங்கள் எதை வச்சு நீங்க வந்துட்டு அந்த குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் நான் சொல்கிறேன், இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கோள் காட்டக்கூடிய எழுத்தாளர்கள் ஒருத்தர் கேசவன். அவர் வந்து மார்க்சிய எழுத்தாளர். அவர் வந்து தமிழ் தேசியவாதி கிடையாது. சோழர்கள் வந்து நிறைய இடத்துல வந்துட்டு கழுவி ஊற்றக்கூடியவர். அவர் வந்துட்டு தமிழ் மொழி இனம் நாடு அப்படிங்கிற நூலில் என்ன எழுதுறாருன்னா, பிரம்மதேய கோயில்கள் மட்டுமின்றி வெள்ளான் வகை கோயில்களையும் தேவதானம் திருவிடையாட்டம் ஆகிய கோவில் தானங்களையும் மூலப்பாகுடையார் போன்ற பார்ப்பனர் சபைகளே முன்னர் கட்டுப்படுத்தின. ஆனால் முதலாம் ராஜராஜன் காலம் முதல் கட்டப்பட்ட நகரஞ்சார்ந்த கோயில்களில் பார்ப்பனருக்கு இத்தகைய முற்றுரிமை இல்லைன்னு குறிப்பிடுறாரு. பிராமண சபைகள் கிட்டேருந்து கோவில் அவங்க விடுவிச்சாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலே பிராமணர்கள் வந்து நிர்வாகம் பண்ணல, விவசாயிகள் தான் நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த இடத்தோட விவசாயிகள் நிர்வாகம் பண்ணாங்கன்னு இங்கே கல்வெட்டு இருக்கு. அது இல்லாமல் அவர் குறிப்பிடுறாரு, கிபி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் தஞ்சை வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலத்தை சேர்ந்த பிராமணர்கள் வரி கட்ட இயலாததால் நிலத்தை கோவிலுக்கு விற்ற செய்தியும், அனபாய சதுர்வேதி மங்கலத்தில் ஒரு நெசவாளி பிராமணரின் நிலத்தை வாங்கி கோவிலுக்கு கொடுத்த செய்தியும், கொடும்பாளூர் கிழான் என்பவர் பட்டர்களிடம் இருந்த நிலங்களை வாங்கி வேதாரண்யம் கோவிலுக்கு கொடுத்த செய்தியும் சோழர் கால கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன அப்படின்றார். அப்போ பிராமணர்கிட்டேருந்து வாங்கி பொதுமக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, பிராமணர்கிட்டேருந்து வாங்கி கோவிலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு நான் கல்வெட்டு காமிக்கிறேன், நான் பத்து கல்வெட்டு காமிக்கிறேன், உங்களுடைய ஆட்கள் மேற்கோள் காமிச்ச கல்வெட்டை நான் காமிக்கிறேன்.
இல்லை, அவங்க குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிராமணர்கள் வந்து சோழர்கள் காலத்தில் தான் கோயிலில் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு பணி.
எந்த கோயிலில் அப்படி பணியமர்த்தப்பட்டாங்க, யார் பணியமர்த்தப்பட்டாரு, அந்த கோயிலுக்கு பேர் இல்லையா, அந்த நபருக்கு பேர் இல்லையா? ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன்னா ஏதாவது ஒரு நியாயமா ஒரு காரணம் இருக்கணும். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன்? இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு இன அரிப்பு. ஏன்னா விஜயநகர்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் காலகட்டத்துல வந்த இந்த போர்த்துகீசிய பயணிங்க எல்லாமே கடிதம் எழுதிவிட்டாங்க. அந்த கடிதம்லாம் வந்துட்டு ராபர்ட் சிவல் அவருடைய புத்தகத்துல தொகுத்து போட்டாரு. அந்த புத்தகத்தை வந்து நீங்க ஒரு நூற்றாண்டா தமிழுக்கு மொழிபெயர்க்காம வச்சிருக்காங்க. அதுல விஜயநகர அரசர்கள் எப்படியெல்லாம் பிராமணருக்கு படிவினை பண்ணாங்கன்றதெல்லாம் விவரமா இருக்கு. இப்போ நீங்க விஜயநகர அரசருடைய அரண்மனைக்கு போகணும்னா முழுக்க பிராமணர்கள் உட்காந்துருப்பாங்க, பூந்தே போக முடியாது. ஒரு கட்டத்துல அரசர் அவசரமா வரணும்னா காவலர்கள்லாம் தடி அடி நினைச்சு பிராமணர்களை விளக்கிட்டு தான் வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் முதற்கொண்டு அதை எழுதியிருக்கிறாங்க, பிராமணர்கள் வந்துட்டு ஒரு வேலைக்கும் போக மாட்டாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க அப்படின்ட்டு. இவங்க பிராமண அடிமைகள்ங்கிறது வந்துட்டு ஐரோப்பியா வரைக்கும் தெரியும். இவங்களுடைய இது அப்படிதான். கிருஷ்ணதேவராயோட பையனை ஒரு பிராமணர் வந்து விஷம் வச்சு கொன்னுடுறாரு. இவர் தான் விஷம் வச்சு கொண்டாரு, அவர் கைது பண்றாரு. கைது பண்ணி சிறையில போடுறாரு, கண்ணை பறிக்கிறாரு. ஆனா அவருக்கு மரண தண்டனை கொடுக்க முடியல.
ஏன்னா மரண தண்டனை கொடுத்தா பிரம்மஹஸ்தி தோஷம் வரும்னு உங்களுக்கு பயம். ஒரு பிராமணரை கொன்னுட்டு அந்த தோஷத்தை என்ன பண்ணுவோமேன்ட்டு பெத்த பையனை கொன்ன ஒரு பிராமணரை தண்டிக்க முடியாம அந்த மனவேதனையிலையும் செத்து போனதான் கிருஷ்ணதேவராயர். இதான் விஜயநகரத்தோட வரலாறு. பேசலாமா? ஆனா சோழர்கள் காலகட்டத்துல, ராஜராஜன் காலகட்டத்துல காந்தலூர் சாலைங்கிற ஒரு இடத்துல ராஜராஜ சோழனுடைய படைகள் வந்து அங்கிருந்த பிராமணர்களை எடுத்து கொண்டாங்க. நமக்கு செங்கம்ங்கிற பகுதியில ஏரிக்கரையில ஒரு பெரிய கல்வெட்டு கிடைக்குது. அதுல வந்துட்டு காந்தலூர் சாலை களமறுத்து அங்குள்ளோர் சிரமறுத்துன்னு வருது. சிரமறுத்துனா கழுத்தறுத்து கொன்னாங்கன்னு வருது. இந்த கல்வெட்டு கிடைக்கிறப்போ தமிழ்நாடு தொல்லியல் துறை இந்த கல்வெட்டை பதிப்பிக்கல. ஏன் பதிப்பிக்கல? உனக்கு ஏன் வலிக்குது? சோழர்கள் பிராமணர்களை த கழுத்தறுத்து கொண்டான்னு அவன் கல்வெட்டு வச்சுக்கிறான், உனக்கு பதிப்பிக்கிறதுக்கு ஏன் வலிக்குது? இங்க ஒரு க பெரிய ஒரு இது கிடைக்குது. அதுல வந்து முன்பக்கத்துல பாத்தீங்கன்னா சில உருவங்கள் இருக்கு, புடைப்பா செதுக்கியிருக்காங்க. பின்பக்கத்துல வந்து பன்னெண்டு வரி கல்வெட்டு இருக்கு. தமிழ்நாடு தொல்லியல் துறை இந்த பன்னெண்டு வரி கல்வெட்டை குறிப்பிடல, ஆனா அப்படி ஒரு கல் இருந்ததுன்றத புகைப்படத்தோட குறிப்பிடுறாங்க. பன்னெண்டு வரி கல்வெட்டு கண்ணுக்கு தெரியலன்னா உனக்கு எதுக்கு கல்வெட்டு துறைன்னு எதுக்கு நீ வச்சிருக்கிற? சொல்ல வேண்டியது தானே. அப்ப சோழர்கள் பிராமணருக்கு எதிராக பண்ணதெல்லாம் மறைக்கக்கூடியதை ஒரு வேலையாக செய்யக்கூடியவர்கள் இங்க இருக்கக்கூடிய தொல்லியல் துறையினர்.
தொடர்ந்து இப்ப அதிகப்படியான சுவரொட்டிகளை ஒட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க ராஜராஜ சோழன் தெலுங்கர் அப்படின்ற பேர்ல.
சோழர்களை பத்தி தப்பும் ரொம்ப வந்து கேவலமா மோசமாக கதைகளையும் பொய்யான வரலாற்று நூல்களையும் எழுதின அதே கூட்டம். ஆனா சதய விழா வந்துச்சுன்னா வந்துட்டு சோழர்கள் எங்க முன்னோர் அப்படின்னு போஸ்ட் ஓட்டுறாங்க. உண்மையிலேயே உங்க முன்னோர்னு ஆந்திராவில ஒருத்தவன் போஸ்டர், இங்க இருக்க ஜெயிக்கிறவன அங்க இருக்கிறவன் வந்துட்டு நம்ம பையன்றான்ல, நீ அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறல்ல, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சுதானே இருக்குது, அப்ப ஏன் அந்த போஸ்டர் நீ ஆந்திராவில ஓட்ட மாட்டேன்ற? அப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் சோழர்கள் மேல அவதூற பரப்பி, இது பிளான் ஏ, சோழர்கள் மேல இவங்க வச்சு அவதூற நம்ம எல்லாம் மறுத்து அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்றப்போ சோழர்கள் எங்க ஆட்கள், இவரை பார்த்தா வந்து ராஜராஜ சோழன்மா இருக்குது, அவர் பையனை பார்த்தா ராஜேந்திர சோழன்மா இருக்குதுன்ட்டு இந்த அவதூறெல்லாம் நம்ம தொடச்சு பின்னாடி வர்றானுங்க. அவதூற நீ வைப்ப, நான் தொடச்ச உடனே திருடிட்டு போறதுக்கு நீ வருவ, இது பிளான் பி. ஒருவேளை சோழர்கள் மேல இருக்கிற இந்த அவதூறெல்லாம் பொய்ன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னா சோழர்கள் எங்க முன்னோர்னு சொல்லிடு. அவங்க திட்டக்கூடியவங்களை தடுக்கல. ஆந்திராவில வந்துட்டு ராஜராஜ சோழன், ராஜராஜ திருடன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, தெலுங்கு படம். இங்க இருக்க தெலுங்கு அமைப்புகள் ஏதாவது கண்டிச்சாங்களா அதை? சோழர்களை பத்தி யாராவது அவதூறு பரப்ப வந்தாங்கன்னா அதை நாங்க ரசிப்போம். அந்த அவதூறு எல்லாம் எங்க பரப்ப முடியாம தமிழர்கள் தடுத்தாங்கன்னா சோழர்களே தெலுங்கர்கள்னு சொல்லுவோம் அப்படின்னு கூடிய ஒரு ஒரு சோழர்களை பத்தி அவ்வளவு இழிவா பேசக்கூடிய ஒருத்தவர் வந்துட்டு திருமலை நாயக்கரை பத்தி பேசுறப்போ வாயெல்லாம் பல்லா பேசுறாரு. அவர் வந்துட்டு அந்த காலத்துல அப்படி பண்ணாரு தெரியுமா அப்படின்னு பேசுறாரு. தமிழ்நாட்டுல முத முதல்ல சாதிய படுகொலைகள், சாதி ஆணவ படுகொலை, ஒருத்தன் வந்துட்டு இன்னொரு சாதியில கல்யாணம் பண்ணா கொன்னு போடுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சது நாயக்கர் காலத்துல தான். மதுரை வீரன் கதைகள் எல்லாம் எல்லாம் ஆரம்பிக்குது. சாதி ஆணவ படுகொலைன்னு ஒரு சாப்டர் போட்டு நாயக்கர் காலத்துல எழுத.
தேவதாசி முறைங்கிறது வந்து நாயக்கர் காலத்துலதான் நமக்கு வந்து இங்க பெரிய அளவுல வருது. தேவதாசிங்கிற சொல் முதன் முதலாக கர்நாடகாவில தான் காணப்படுது. கர்நாடகாவில் இன்னும் சில இடங்கள்ல தேவதாசி முறை ஒழிக்கப்படாமல் இருக்கு. பிபிசில வரைக்கும் கட்டுரை எழுதுறாங்க. இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப தேவதாசி முறைன்னு ஒரு சாப்டர் போட்டு நீ வந்து நாயக்கர் காலத்துல எழுத அப்படின்னா, நான் வானமாமலைங்கிற ஒரு தெலுங்கர் சோழர் காலத்துல அறப்போர்கள்னு ஒரு கட்டுரை எழுதினார். அதுல வந்துட்டு தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய சில கல்வெட்டெல்லாம் காமிச்சு சோழர் காலகட்டத்துல விவசாயிகள் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்கன்னு எழுதினார். விவசாயிகள் வந்துட்டு உண்மையாக ஒடுக்கப்பட்ட காலம்ங்கிறது நாயக்கர் காலம். ஆனா நீ பாடப்புத்தகத்துல என்ன பண்றன்னா, வானமாமலை எழுதின பொய்யை நீ கொண்டு வந்து என் பாடப்புத்தகத்துல வைக்கிற.